எபிசோட்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரியுது. அருணை தவிர வேற டாபிக்கே இருக்கக்கூடாதுன்னு Arun முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா இந்த வீக் ஃபுல்லா எல்லாருமே பிக் பாஸ் வீட்ல அருணை பத்தி தான் பேசணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டார் போல. அவர் விடுற வார்த்தைங்களாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வார்த்தையா இருக்கு. இந்த வீடு எனக்கு சொந்தம், எனக்கும் இதுல பங்கு இருக்கு, ஒவ்வொரு செங்கல்லையும் என் பேர் எழுதி இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. Arun என்னையா இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. என்ன மேட்டர்னா Arun வந்து பாத்தீங்கன்னா காலையிலே பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாப்புல, பயங்கரமா ப்ரோவோக் ஆயிட்டாரு. ஆனா Arun மட்டும் தான் ப்ரோவோக் ஆனாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் இல்ல, Deepak வந்து வசமா சிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். Arun வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வலையை விரிச்சாருங்க. அந்த வலையில வந்து பாத்தீங்கன்னா Deepak உள்ள விழுந்துட்டாரு, இப்ப சிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். முத்துக்குமரன் ஒரு பாயிண்ட் சொன்னா பாருங்க, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் Deepak கிட்ட அண்ணன் நீ வார்த்தையை விட்டுட்ட, நீ மாட்டிக்கின சிக்கிட்ட, ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது ஒத்துக்கிட்டு போறதான் ஒரே வழி அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் பாத்தீங்கன்னா ஒரே போடா போட்டான். ஏன்னா Deepak பாத்தீங்கன்னா சிக்கிட்டாரு. Arun விரிச்ச வரையில பாத்தீங்கன்னா Deepak வந்து வசமா சிக்கிட்டாரு. மேட்டர் என்னன்னா அருணுக்கும் தீபக்கும் கான்வர்சேஷன் எப்படி ஆரம்பிச்சதுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஜென்ரலா நார்மலா ஆரம்பிச்சது. ஏன்னா இது ப்ரோமோல வந்ததுல, இதை லைவ்ல நான் ஃபுல்லாவே பார்த்தேன். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா அருணை வந்து Deepak வந்து நார்மலா இந்த மாதிரி கூப்பிட்டாரு, வாங்க ட்விஸ்டர் அப்படின்னு மாதிரி கூப்பிட்டாரு. இதுக்கு வந்து இன்டென்ஷனலா வச்சு கூப்பிட்டாரான்னு பாத்தீங்கன்னா அப்படி இல்லை. ஆக்சுவலா ஒரு பேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ட்விஸ்டர்னு இருக்கும், காரியவாதின்னு ரெண்டு இருந்ததுல நேற்று கொடுத்த பேட்ச். ஸோ அந்த பேட்ச்ல இருக்க நேம் வச்சு வாங்க ட்விஸ்டர் அப்படின்ற மாதிரி ஜென்ரலா தான் கூப்பிட்டாரு. ஆனா அருணுக்கு என்ன பிரச்சனைனா அவர் நேத்துல இருந்து Deepak மேல சம காண்டில் இருக்காரு. வெளியே அங்கங்க காமிச்சிட்டு தான் இருக்காரு. இருந்தாலும் நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஆளை வந்தோடனே இப்போ ட்விஸ்டர்னு கூப்பிட்டா அவனுக்கு இன்னும் கொஞ்சம் எரிய மாதிரி அதான். அவன் என்ன பண்ணா இதாண்டா சான்ஸ்னு சொல்லிட்டு வந்து இவனும் எது எப்படி சொல்றது அகேன்ஸ்டா பேச ஆரம்பிச்சிட்டான். ஸோ பேச ஆரம்பிக்க பேச ஆரம்பிக்க கான்வர்சேஷன் பெருசா போயிட்டே இருக்கு. ஒரு குறிப்பிட்ட டைம்ல பாத்தீங்கன்னா Arun ப்ரோவோக் ஆகி கத்த ஆரம்பிச்சான். அந்த சமயத்துல Deepak என்ன சொல்லிட்டாரு, லேபருக்குலாம் இந்த காஃபி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாப்ல. இன்னும் பாத்தீங்கன்னா Arun வந்து அந்த விஷயத்தை வந்து வேற மாதிரி டைவர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். எங்களை வந்து நீ கீழ்த்தனமா நடத்துற, எங்களை வந்து தரமட்டமா வச்சு ஒரு மாதிரி நசுக்கிற அப்படின்ற மாதிரி பாணியில வந்து பாத்தீங்கன்னா Arun வந்து பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. இந்த பக்கம் மஞ்சரி எதிர்த்து சொல்றாங்க, இல்ல Arun நீங்க ட்விஸ்ட் பண்றீங்க, அவர் சொன்ன வார்த்தை வேற, நேத்து வந்து அவர் பிரிக்கணும்னு சொன்ன வார்த்தை வேற, ஆனா நீங்க இப்ப நீங்க சொல்றது வேற, நீங்க லேபர்னா ரொம்ப கீழே இருக்கும் வச்சு கீழே பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஆக்சுவலா நீங்க பேசுறீங்க. ஆனா அப்படி வந்து அவர் பேசவே இல்லை. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கில்டு பர்சன் வேற, ஸ்கில்டு பர்சனுக்கு ப்ரியாரிட்டி கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் சொன்னாரு. ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அது வேற மாதிரி திருப்புறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருந்தாங்க. மஞ்சரி இந்த பக்கம் பேசுனாங்க, Deepak ஒரு பக்கம் பேசுறாரு. ஆனா Deepak என்னன்னா Arun வந்து ட்ரிகர் பண்ண ட்ரிகர் பண்ண ட்ரிகர் ஆயிட்டாப்ல. ட்ரிகர் ஆகி பாத்தீங்கன்னா ட்விஸ்டர் ட்விஸ்டர்னு பாத்தீங்கன்னா அது எப்படி சொல்றது, ரெண்டு பேர் கிட்டத்தட்ட அடிச்சுக்கிற மாதிரி போயிட்டாங்க. Arun இந்த பக்கம் எகிரிட்டு வந்துட்டான். எனக்கு தெரிஞ்சு Deepak இது வரைக்கும் இந்த சீசன்ல பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து வார்த்தையை விட்டதில்லை. நிறைய இடத்துல கோவப்பட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். மஞ்சரி கிட்ட கூட சண்டை போடும்போது கோவப்பட்டாரு. ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா வார்த்தையை விடாதனால தான் Deepak வந்து தப்பிச்சாரு. இன்கேஸ் அங்கேயும் வார்த்தையை விட்டுருந்தாருன்னா Deepak அங்கேயே சிக்கியிருப்பாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா வார்த்தையை விட்டுட்டாரு. இது Arun என்ன பண்ணிட்டாருன்னா அவ்வளவுதான்டா, இதுதான்டா எனக்கான சான்ஸ், இந்த வார்த்தையை நான் புடிச்சுக்கிறேன், இதுக்கப்புறம் Deepak இதை வச்சு செஞ்சு விட்டுறேன் அப்படின்னு மாதிரி முடிவு பண்ணிட்டாப்ல. ஏன்னா நேத்துல இருந்து பாத்தீங்கன்னா எவனாவது சிக்குவானா எவனாவது சிக்குவானா அப்படின்னு சொல்லிட்டு டப்பா வந்து தேடிக்கிட்டே இருந்தாப்ல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா Deepak சிக்கிட்டாரு. ஆனா அது எப்படி சொல்றது, அவர் எதிர்பார்த்ததும் Deepak தான். ஆனா தீபக்கே வந்து இப்படி வலையில விழுவாருன்னு Arun எதிர்பார்த்திருக்கவே மாட்டாருங்க. சரியான ஒரு எப்படி சொல்றது தீனி தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு தீபக்கை இந்த ஒரு பாயிண்டை வச்சு Arun வச்சு செஞ்சிருவாப்ல அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா காஃபிலாம் கொடுத்தா எனக்கு வேணாங்க, எனக்கு தெரியுங்க, நான் வந்து லேபர் தானே, எனக்கு எது காஃபிலாம் தெரியுங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காப்ல. ஒரு சிம்பத்தி மாதிரி சில விஷயத்தை வந்து கிரியேட் பண்றாரு. ஆனா மேட்ரு ஒன்று சொல்லணுங்க, Deepak பண்ணது தப்பு தான். ஏன்னா Deepak வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தையை விட்டுறக்கூடாது. பாத்திரம் கழுவு தானே வந்து பாத்திரம் கழுவு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேபருக்கு இந்த காஃபி தான் அப்படின்ற மாதிரி வார்த்தையை வந்து விட்டுறக்கூடாது. ஆனால் ஒரு வார்த்தையை விட்டதுக்கான காரணமே பார்த்தீங்கன்னா Arun தான். இந்த பக்கம் பயங்கரமாக ப்ரோவோக் பண்ணிக்கிட்டே இருந்தார். Deepak சொன்ன விஷயத்தை பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கு. அதாவது எப்படி சொல் திருப்பி விடுறதுன்னு சொல்லுவாங்களே, அவர் சொன்ன பாணி வேற, ஆனால் இவர் பேசுறது வேற. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி விட்டுக்கிட்டே இருந்தார். Deepak அந்த இடத்துல ப்ரோவோக் ஆயிட்டார். எதனாலனா இப்போ இதே தானே நீ பண்ற, அதனால தானே கரெக்டான பேர் உனக்கு வச்சிருக்காங்க, ட்விஸ்டர் ட்விஸ்டர்னு உனக்கு எதுக்கு பேர் வச்சிருக்காங்கன்னா இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி விடுற அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா Deepak சொல்லுவோம். இந்த பக்கம் இவனும் ப்ரோவோக் ஆயிட்டான். ரெண்டு பேரும் மாறி மாறி கத்திக்கிட்டே இருந்தாங்க. இதுல எனக்கு ஒன்று மட்டும் தான் கிளியரா தெரியுது. ஆக்சுவலாக மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுல சம்பவம் ரொம்ப சிம்பிள். ஆக்சுவலாக வந்து இது Arun வந்து ஒரு மேட்டர் எடுத்துட்டு வந்தார்ல பஞ்சாயத்துக்குன்னு. இந்த பஞ்சாயத்துக்குன்னு எடுத்து வந்த மேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அருணுக்கு தப்புன்னு அவருக்கு நேத்தே தெரியும். இருந்தாலும் அவர் அதை விட்டு கொடுக்கவே முடியல, அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஆமாப்பா நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு மாதிரி அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இதுல Deepak மட்டும் தான் இந்த இடத்துல அடிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா இல்ல, ஒட்டுமொத்த பேரும் சேர்ந்து அடிக்கிறாங்க. மஞ்சரி ஒரு பக்கம் பேசுறாங்க, சௌந்தர்யா ஒரு பக்கம் அவங்களும் பார்த்தீங்கன்னா கலாய்க்கிறாங்க. ஸோ மொத்த பேரும் சேர்ந்து அடிச்சோன்னே அருணால ஏத்துக்கவே முடியல. யோ என்ன ஆச்சு உங்களுக்கு எல்லாருக்குமே, என்ன ஆச்சு, மொத்த பேர் சேர்ந்து அந்த ஆளுக்கு டப்பா அடிக்கிறீங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்காப்ல. Arun இப்பயாவது யோசிக்கணும்ல, அதாவது நம்ம ஒரு பாயிண்ட்டை வைக்கிறோம், ஆனால் மொத்த பேரும் அகேன்ஸ்டா ஏன் பேசுறானுங்க, எதுக்காக வந்து அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்றானுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை யோசிக்கணும்ல. ஏன் Arun யோசிக்க மாட்டாருன்னு தெரியலங்க. அவர் வந்து சொல்றாருல, ஒவ்வொரு இந்த வீடு எனக்கும் சொந்தம்டா, இந்த வீட்டில் எனக்கும் உரிமை இருக்கு, ஒவ்வொரு செங்கல்லையும் பேர் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றாருல. அப்படிலாம் சொல்லும்போது Arun இவ்வளோ யோசிக்கிறீங்க, எல்லாம் கரெக்ட், உங்களுக்கு இந்த வீட்டில் உரிமை இருக்கு இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. என்ன விஷயம்னா இப்போ இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீக்கெண்டே உங்களுக்கு அந்த உரிமை போயிடும். ஏன்னா ஆல்ரெடி அருணுக்கு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மட்டமான நிலைமையில் தான் இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்னல, என்னதான் ஒருத்தன் வந்து பிளேயரா இருந்தாலும் பாசிட்டிவோ நெகட்டிவோ அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளேயர்ன்றதுனால உள்ள வைக்கணும்னு கொஞ்சம் யோசிப்பாங்க. இருந்தாலும் இவன் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒஸ்டான ஒரு ஆட்டிடியூட காமிச்சிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஃபீல் ஆகும்னா, ஓகே அப்போ அருணுக்குலாம் ஓட்டு போட வேணாம், ஆல்ரெடி கீழே தான் இருக்கான், வெளியே போட்டோம் அப்படின்னு. ஏன்னா ரொம்ப அதிகமாக ஹேட் ரேட் வந்துடும். ஸோ அப்போ அருணை வெளியே தள்ளணும் தான் எல்லாம் யோசிப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச Arun வந்து பார்த்தீங்கன்னா நேத்தே அருணுக்கான ஓட்டு வந்து ரொம்ப மட்டமாக தான் இருந்தது. இப்போ இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தாலும் ஓட்டு இன்னும் குறைஞ்சி இந்த வாரம் வெளியே போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மாதிரி எனக்கு என்னமோ தோணுதுங்க. ஏன்னா Arun பண்ற நடவடிக்கை சரியில்லை. ஒரு விஷயம் தப்புன்னும் போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு விட்டுடலாம். அதை விடாம நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துல நிற்கிறார்ல, அங்கதான் எனக்கு தெரிஞ்ச Arun மாட்டிக்கிறாருன்னு தோணுது. என்னதான் வெளியே இருந்து உங்க ஆள் அர்ச்சனா வந்து இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போட்டாலும் சரி, நீங்க இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணும்போது கண்டிப்பா உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாதுங்க. என்னதான் அவங்க டைட்டில் வின்னராகவே இருந்தாலும், அவங்களுக்குன்னு ஒரு பெரிய ஃபேன் பேஸே இருந்தாலும், அவங்க உங்களை என்னதான் அப்பா என்னோட எப்படி சொல்றது ஏதோ பேரை குறிச்சு கூப்பிடுவாங்களே, சரி ஏதோ ஒன்று என்னோட ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நியாயத்துக்காக போராடுறாரு அப்படின்ற மாதிரி உங்களுக்காக ஒரு மாஸ் ஸ்டேட்டஸ்லாம் போட்டாலுமே சரி, நீங்க போராடுறது நியாயத்துக்கோசம் இல்லை. ஏன்னா தப்பா புரிஞ்சுக்கிட்டு போராடுறாரு அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுதுங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு அந்த ஃபீல் ஆகுது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இது சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். Arun புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் Arun வந்து Deepak என்ன பண்றாரு, மத்தவங்க எல்லாரையும் தரமட்டமா நடத்தணும் அப்படின்ற மாதிரி Deepak நினைக்கிறாருன்ற மாதிரி Arun நினைச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம Arun ஒரு வார்த்தையை விட்டாருங்க. இந்த மாதிரி Deepak வந்து பார்த்தீங்கன்னா அவர் நான் என்னையே எப்படி ட்ரீட் பண்ணுறாரு, நான் வந்து இப்போ ஒரு ஆக்டர், ஒரு சீரியலில் லீடாக பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்குன்னு இப்போ பிரைம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் போது என்னையே எப்படி ட்ரீட் பண்ணுறாருன்னா அவரோட டிரைவர், அவரோட ஹெல்ப்பர், இவங்களெல்லாம் அவர் எப்படி ட்ரீட் பண்ணுவார், அவங்களோட அசிஸ்டன்ட் எல்லாம் Deepak வந்து எப்படி ட்ரீட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா Arun பேசுறாரு. கொஞ்சம் ரொம்ப பர்சனலாக இறங்கி பேசுறாருங்க. ஒரு மனுஷனோட கேரக்டர் வந்து Deepak இப்படி தான், எல்லாருக்கிட்டையும் ஒரு ஓவர் ஆட்டிடியூட், ஒரு பாசி மாதிரி தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் ஷோவில் வந்து சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு ஒன்றுமே புரியல. அதே மாதிரி Deepak ஒரு பேர் ஒன்று வைக்கிறாரு. Deepak வந்து பார்த்தீங்கன்னா இவர் Arun வந்து ட்விஸ்டர் ட்விஸ்டர்னு கூப்பிடுறாருல, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா Arun ஒன்று சொல்ல ஜாக்சன் துரை ஜாக்சன் துரைன்னு கூப்பிடுறாரு. எனக்கு என்ன புரியல, யோ எங்கேருந்து யோசிச்ச இதெல்லாம் அப்படின்னு. அவர் என்ன சொல்றாரு, உனக்கு நான் எதுக்கு கப்பம் கட்டணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக வெள்ளைக்கார மாதிரி இப்போ எப்படி யோசிக்கிறாருன்னா, Deepak வந்து ஒரு வெள்ளைக்கார துரை ஓகேங்களா. Arun இப்போ Arun மற்றவங்க கூட இல்லை, அருணை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி சொல்ற அடிமை மாதிரி வந்து Deepak நடத்திட்டு இருக்காரு அப்படின்றதான் அருணோட ஃபீல். ஆனால் உங்களுக்கு எத்தனை பேருக்கு ஃபீல் ஆகுது அந்த மாதிரி நினைச்சு தான் Deepak சொன்னாரா அப்படின்ற மாதிரி? ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி சொல்லலையோ அப்படின்ற மாதிரி தாங்க தோணுது. ஏன்னா அவர் சொன்ன இன்டென்ஷன் வேற. ஏன்னா இப்போ எப்படி சொல்றது, Deepak சொல்றாரு, மிச்சம் இருக்க எல்லாருக்குமே அது புரியுது. அது எதனால அந்த இன்டென்ஷன்ல அவர் சொன்னாரு, லேபர் அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கில்டு ஒர்க்கர் அப்படின்ற எதனால சொன்னாருன்றது கிளீனாக புரியுது. ஆனால் அருணால் அதை புரிஞ்சிக்கவே முடியலையா, இல்லை புரிஞ்சும் இதை வந்து உண்மையிலே ட்விஸ்ட் பண்ணி Deepak இதில் மாட்ட வைக்கணும்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. அருணோட இன்டென்ஷன் என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு டப்பா நேத்துல இருந்து ரொம்ப அதிகமாக டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கு. என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய ஆப்பு வரப்போகுதுன்னு தெரியல. இதில் வேற வீக்கெண்டில் நான் பேசிக்கிறேன் வீக்கெண்டில் பேசிக்கிறேன்றாரு. வீக்கெண்டில் என்னையா பேசுவேன், உன்னை தான் போன வாரமே வச்சு வெளுத்து விட்டாரு. நீ எந்திரிச்சாலே பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியே முறைக்கிற, அதனால தான் உன்னை வந்து ஏன் முறைக்கிறீங்கன்ற மாதிரிலாம் கேட்கறாரு. ஏன்னா அருணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஆகட்டும் யாராகட்டும், யார் அவர் பாயிண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக ஒரு பாயிண்ட் வச்சுட்டாலும் அப்படியே மூஞ்சி பார்த்தீங்கன்னா உருன்னு போயிடும். உருன்னு போயிட்டு அந்த எப்படி சொல்றது வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ஆப்போசிட்ல இருக்கவங்கள பேசவே விட மாட்டாரு. ஸோ இதுதான் அருணோட ஒரு டாக்டிக்ஸ். ஸோ இதுதான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துகிட்டே இருக்கு. அவர் வந்து ரொம்ப மட்டமாக எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்காரு Arun அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுதுங்க. இதுக்கு முன்னாடி Arun வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல பேர் இருந்தது. அதோட Arun வெளியே போயிருந்தா கூட இவ்வளோ மட்டமான ஒரு பேரோட போயிருக்க மாட்டாரு. எனக்கு தெரிஞ்சு அவங்க ஆள் அர்ச்சனா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்டா உனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணாலும் ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, கொஞ்சமாவது கொஞ்சம் நியாயத்துக்கோசம் போராட. இப்போ நியாயத்துக்கோசம் ஒருத்தன் வந்து போராடுறான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவனுக்கு வந்து சப்போர்ட் வெளியே கெயின் ஆகும். Arun என்ன நினைக்கிறாருன்னா, இப்போ மொத்த வீடு நம்மளுக்கு அகேன்ஸ்ட் ஆயிடுச்சு, நம்ம ஆளுக்கு அர்ச்சனாக்கு வந்து எப்படி மொத்த வீடு அகேன்ஸ்ட் ஆகி எதிர்த்தாங்களோ அதே மாதிரி நம்மளும் எதுக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம மாசான தலைவராக இப்போ வந்து உயர்ந்துருவோம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறார் போல. ஆனால் டமாசா போயிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுதுங்க. இந்த மேட்டரில் சிம்பிளாக சொல்லணும்னா அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை. Arun வந்து ஒரு கேம் ப்ளே பண்ணுறாரு. அந்த கேம் வந்து பக்காவான கேம்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் அது பக்காவான கேம் இல்லையோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அவ்வளோதாங்க. இந்த வீக் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்தை வச்சு ஓட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான மேட்ரு, இந்த வீக்கான வீக்லி டாஸ்க் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபேக்டரி ஒர்க்கர்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா லேபர்ஸ் அப்படின்ற மாதிரி தான் பிரிக்கிறாங்க. சரி, மேனேஜர்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்ஸ் அப்படின்ற மாதிரி தான் பிரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ ஒரு சண்டை வருதுல, இந்த சண்டையை வச்சே பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் வந்து வரப்போகுது. இந்த டாஸ்க்கை பற்றி ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி சீசன்லாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டஃப்பான ஒரு டாஸ்க் தான். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஒன்று வந்து மேனேஜர்ஸ் ஒர்க்கர்ஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா சர்வெண்ட் அப்படின்ற மாதிரி பிரிக்கிறாங்க. அதாவது ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப்பராக இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஸோ இன்கேஸ் இந்த டாஸ்க்கை வந்து சர்வெண்ட்ன்ற மாதிரி இந்த டாஸ்க்கை கொண்டு வந்துட்டாங்கன்னா வீக்லி டாஸ்க்கை, அவ்வளோதான், பெரிய அடி தான், பெரிய பூகம்பம் வெடிக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாமா எனக்கு தெரிஞ்சு Arun தான் இருப்பாப்புல. ஏன்னா இப்போ எப்படி சொல்றது, ஒரு டாஸ்க் இல்லாமல் நார்மலாகவே இப்போ வந்து கொந்தளிச்சிட்டு இருக்காரு. நான் லேபரா, நான் வந்து என்னது பாத்ரூம் கழுவு தான் வந்தேன், நான் பாத்திரம் கழுவு தான் வந்தேன், நானும் எல்லா வேலையை செய்ய தானே வந்தேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் கொதிச்சிட்டு இருக்காரு. இந்த சமயத்தில் இந்த டாஸ்கே எடுத்துட்டு வந்து எப்பா இதில் வேற மேட்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா, Arun வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கரில் இருக்காரு. அந்த லிஸ்ட் வந்து போட்டானுங்க. அதில் முத்து, Deepak இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்காங்க, எது மேனேஜரில் இருக்காங்க.
ஒர்க்கர் லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ராணுவ, Arun இவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கர் லிஸ்ட்ல இருக்காங்க. இந்த டாஸ்க் தான் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதுல வேற அருணும் ராணுவும் பயங்கரமா பர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஸோ என்ன மாதிரி ஒரு எப்படி சொல்றது குளறுபடி வேலையை வந்து Arun பண்ண போறான்னு தெரியல. இன்கேஸ் இங்க யோசிச்சு பாருங்களேன், சர்வெண்ட்ன்ற மாதிரி அருணை வந்து இப்போ ஒர்க்கரோ இல்லை சர்வெண்ட்டோ ஏதோ ஒரு லிஸ்ட்ல Arun வந்துட்டாருன்னா அவரோட மனநிலைமை எப்படி இருக்கும்? அவ்வளோதான்டா, நம்மளுக்கு ஏற்ற டாஸ்க் தான், இதே விஷயத்தை வச்சு தான் நம்ம போராடிட்டு இருந்தோம். ஸோ இப்போ நம்மளும் சர்வெண்ட்டுன்ட்டானுங்க, ஸோ இதை வச்சு இன்னும் அதிகமாக போராடுவோம் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அதிகமாக கொந்தளிச்சிருவாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது இன்னைக்கான எபிசோடு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. Bye bye.